இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
வெளியானது கருத்து கணிப்பு. மண்ணைக்கவும் திமுக. முதலமைச்சர் யாருன்னு தெரியுமா? வீடியோ முடிவதற்குள்ளாக நீங்க கணித்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க பார்க்கலாம். உங்களுடைய அரசியல் கணிப்பு நிஜமாகுதா என்று நான் உங்களை பரிசோதிக்கிறேன். உண்மையாகவே முதலமைச்சர் வேட்பாளர் யாரு, யாரு ஆள போறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு, கருத்து கணிப்பு என்ன சொல்லுது என்பதெல்லாம் கேட்கிற பொழுது உங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்கும். அப்படியாப்பட்டவர் தான் தமிழகத்துல ஆட்சியை பிடிக்க போறாராம். யாரா கருத்து கணிப்பு எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது போல் மித்ரா என்ற நிறுவனமானது தமிழகம் முழுவதும் சுற்றி சுழன்று கருத்து கணிப்பு எடுத்திருக்கிறாங்க. எப்போதுமே சரி, சி ஓட்டர்ஸ் மற்றும் இந்தியா டுடே கருத்து கணிப்பு தான் வெளியாகும். மூட்ஸ் ஆஃப் நேஷன் என்ற அடிப்படையில் அவங்க அதிமுக பாஜக கூட்டணி உருவான பிறகு கருத்து கணிப்பு எடுத்து வெளியிட்டாங்க. பாஜக அதிமுக கூட்டணி உருவாகாத முன்னாடி திமுக கூட்டணி தான் வெற்றி பெறும் அதிரி புதிரியாக அப்படின்னாங்க. ஆனா அதிமுக பாஜக கூட்டணி உருவான பிறகு அதிமுக பாஜக கூட்டணி தான் ஆட்சியை பிடிக்கும் அப்படின்னு சி ஓட்டர்ஸ் இந்தியா டுடே இணைந்து கருத்து கணிப்பை எடுத்து வெளியிட்டு இருந்தாங்க. சி ஓட்டர்ஸ் இந்தியா டுடே கருத்து கணிப்பை நம்ம நம்பலாம். ஏன்னா பல முறை கருத்து கணிப்பு எடுத்து வெளியிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தேர்தல் இருந்தாலும் சரி இல்லை என்றாலும் சரி, நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுடைய மனநிலை என்ன என்பதை வெளிப்படுத்தும் விதமாக மூட்ஸ் ஆஃப் நேஷன் என்று சொல்லிட்டு மூணு மாசம் ஒரு முறை, ஆறு மாசம் ஒரு முறை, ஏன் சில நேரங்கள்ல மாசத்துக்கு ஒரு முறை கூட சி ஓட்டர்ஸ் இந்தியா டுடே கருத்து கணிப்பானது வெளியாகும். இப்படி பல தருணங்கள்ல பல பகுதியில கருத்து கணிப்பு எடுத்து வெளியிட்டிருக்கக்கூடிய சி ஓட்டர்ஸ் இந்தியா டுடே கருத்து கணிப்புகள் தேர்தல் களத்துல நிஜமாகவும் ஆயிருக்குது. அப்படி பார்க்கும்போது அதிமுக பாஜக கூட்டணி உருவான பிறகு அதிமுக கூட்டணி தான் வந்து பாத்தீங்கன்னா வெற்றி பெறும், ஆட்சியை பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா சி ஓட்டர்ஸ் இந்தியா டுடே கருத்து கணிப்புக்கு மாறாக போல் மித்ரா என்ற ஒரு நிறுவனமானது கருத்து கணிப்பு எடுத்து வெளியிட்டிருக்குது. அவங்க யார் வெற்றி பெற போறாங்க, அவங்களை ஏன் மக்கள் ஆதரிக்கிறாங்க, தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையை முதன்மையா வச்சு வாக்களிக்க போறாங்க? திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து தமிழகத்துல ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. ஆனா ஊடகமானது எந்த பிரச்சனையை பற்றியும் பேச மாட்டேங்குது. எப்போதும் தேர்தல் நேரத்துல ஒரு பிரச்சனையானது பூதாகரமாக வெடிக்கும். உங்க எல்லாருக்கும் தெரியும் பொள்ளாச்சி பிரச்சனை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. அது மட்டும் கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தூத்துக்குடி துப்பாக்கி சூடு. இந்த மாதிரி ஒவ்வொரு தேர்தலுக்கும் பெரிய பிரச்சனையானது தலை தூக்கும். ஆனா திமுக ஆட்சியில எத்தனையோ பெரிய பிரச்சனைகள் இருந்தா கூட ஊடகம் பேசுறதே கிடையாது. அண்ணா பல்கலை பாலியல் வழக்கு, அதை பத்தி கூட பெருசா பேசுறது கிடையாது. எத்தனையோ போலீஸ் ஸ்டேஷன் கஸ்டடி மரணங்கள் நிகழ்ந்தது, அதை பற்றி கூட பேசுறது கிடையாது. அதனால அடுத்து வருகின்ற தேர்தலில் மக்கள் எதன் அடிப்படையில ஓட்டு போட போறாங்க அப்படின்னு ஒரு குழப்பம் உங்களுக்கு இருக்கும். அதை பற்றியும் இந்த போல் மித்ரா ஆனது கருத்து கணிப்பு எடுத்து வெளியிட்டிருக்கிறது.
இந்த கருத்து கணிப்பின்படி அவங்க என்ன சொல்ல வரான்னு கேட்டீங்கன்னா, தமிழகத்துல நான்கு முனை போட்டி இருக்கும், அதுக்கு மேல ஒரு தனி அணி இருப்பதற்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த நான்கு அணி யாருன்னு உங்களுக்கு தெரியும். ஒன்னு திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, நாம் தமிழர் கட்சி மற்றும் விஜய் கூட்டணி. இந்த நான்கு கூட்டணி தான் அடுத்த தேர்தலில் களம் காண போகுது. இந்த நான்கு கூட்டணி வச்சுக்கிட்டு தான் மக்களிடையே போய் அணுகியிருக்காங்க. அவங்க மக்களிடையே எப்படிடா கருத்து கணிப்பு எடுத்துருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, பாலின ரீதியாக போய் அணுகியிருக்காங்க. எப்படி ஆண்கள் யாருக்கு ஓட்டு போட போறாங்க அதிகமாக, பெண்கள் யாரு அதிகமா ஓட்டு போட போறாங்க யாருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. சாதி, மதம், மண்டல வாரியாக தென் மண்டலம், மத்திய மண்டலம், கொங்கு மண்டலம், கிழக்கு மண்டலம், வடக்கு மண்டலம் என்று சொல்லிட்டு ஒவ்வொரு மண்டலமாக வேற போய் கருத்து கணிப்பு எடுத்திருக்கிறாங்க இந்த போல் மித்ரா. ஏன் கேட்டீங்கன்னா, நாம் எடுக்கின்ற கருத்து கணிப்பு நிஜமாகணும் என்பதற்காக மெனக்கிட்டு இருக்காங்களாம். அதனால பல்வேறுபட்ட கேட்டகரியில கருத்து கணிப்பு எடுத்திருக்காங்களாம். முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யாரா அதிகமான தொகுதியை வெற்றி பெறுவாங்க அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது, யாருமே வந்து பெரும்பான்மைக்கு தேவைப்படுகின்ற அளவுக்கு தொகுதிகளை கைப்பற்ற மாட்டாங்க அப்படின்னு போல் மித்ராவுடைய கருத்து கணிப்பு சொல்லுது. டிவிகே தெரியுமா, தவெக கட்சி, விஜய் கட்சி தான் வந்து தொண்ணூத்தஞ்சு தொகுதியிலிருந்து நூத்தி அஞ்சு தொகுதிகள் வரைக்கும் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது. சரி, அந்த கட்சி அந்த அளவுக்கு வெற்றி பெறலன்னு வச்சுங்களேன், அடுத்ததாக இரண்டாவது பெரிய கட்சியாக உருவெடுக்க யாருக்கு வாய்ப்பு இருக்குன்னு கேட்டீங்கன்னா திமுகவுக்கு தான் இருக்குது. அவங்க எழுபத்தஞ்சு தொகுதியிலிருந்து எண்பத்தஞ்சு தொகுதிகள் வரைக்கும் கைப்பற்ற வாய்ப்பு இருக்கிறது. சரி, திமுக கூட அந்த அளவுக்கு ரீச் பண்ண முடியல அப்படின்னா மூன்றாவது பெரிய கட்சியாக வரப்போறது யாருன்னு கேட்டா அதிமுக தான். அவங்க ஐம்பத்தஞ்சிலிருந்து அறுபத்தஞ்சு தொகுதிகள் வரைக்கும் கைப்பற்றுவாங்க. ஏயா நம்ம சீமானு அப்படின்னு சொல்லும் போது அவரு கூட அஞ்சிலிருந்து பத்து தொகுதிகள் வரைக்கும் கைப்பற்ற வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டாங்க. சரி, அப்ப வாக்கு சதவீதம் யார் யாருக்கு எவ்வளவு எவ்வளவு அப்படின்னு பார்க்கும்போது தவெக டிவிகே விஜய் கட்சிக்கு வந்து முப்பத்தஞ்சு சதவீதம் சாலிடா விழுந்துருது. அதே மாதிரி திமுகவுக்கு முப்பது புள்ளி இருபது சதவீதம், அதிமுகவுக்கு இருபத்தி ஏழு புள்ளி எண்பத்தஞ்சு சதவீதம், அப்புறம் நாம் தமிழர் கட்சிக்கு நாலு புள்ளி நாலு சதவீத வாக்குகள் தான். மொத்தத்துல வாக்கு சதவீதத்துல கூட விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் முப்பத்தஞ்சு சதவீதம் சரியா பெற போறாரு தமிழகத்துல அப்படின்னு சொல்றாங்க. சரி, இது வரைக்குமே உங்களுக்கு தெரிஞ்சிட்டு இருக்கும் யாரு முதலமைச்சர் ஆக போறாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு. ஏன்னா தவெக விஜய் கட்சி தான் வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சுல இருந்து நூத்தி அஞ்சு தொகுதிகள் வரைக்கும் கைப்பற்றும் அப்படின்னு சொல்லியிருப்பதனால விஜய் தானே முதலமைச்சர் அப்படின்னு நினைப்பீங்க. அப்படி முடிவுக்கு வந்துட முடியாது. ஏன்னா போல் மித்ராவை பொறுத்த வரைக்கும் தமிழக மக்கள் மத்தியில போயிட்டு எந்த கட்சி வேணாலும் வெற்றி பெறட்டுங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனா தமிழ்நாட்டை யார் சரியா நிர்வகிப்பாங்க, யார் முதலமைச்சரா வந்தா சரியா இருக்கும் அப்படின்னு போய் வேற கேட்டிருக்காங்க. அப்படி கேட்கும்போது விஜய் அவர்களுக்கு முப்பத்தி ஒன்பது புள்ளி நான்கு சதவீத மக்கள் விஜய் வந்தா சூப்பரா ஆளுவாரு அப்படின்னு இருக்காங்க. அப்புறம் நம்ம ஸ்டாலின் ஐயா இருபத்தி ஏழு புள்ளி எட்டு சதவீதம். இந்த சி ஓட்டர்ஸ் இந்தியா டுடே கருத்து கணிப்புல கூட நம்ம முதலமைச்சருக்கு இருபத்தி ஏழு சதவீதம் தான் இருந்தது. நம்ம அண்ணாமலை கூட வந்து பாத்தீங்கன்னா விமர்சனம் பண்ணியிருந்தார். ஸ்டாலின் ஐயாவை பொறுத்த வரைக்கும் பதவி ஏற்கின்ற பொழுது எழுபத்தி அஞ்சுல இருந்தாரு, அறுபத்தி அஞ்சுல இருந்தாரு, அப்புறம் நாற்பத்தி எட்டுல இருந்தாரு, இப்ப இருபத்தி ஏழுக்கு வந்துட்டாரு. பதிமூணு கட்சி கூட்டணி, பதிமூணு கட்சி கூட்டணி இருக்கக்கூடிய தொண்டர்கள் மட்டுமே ஸ்டாலின் தான் முதலமைச்சர் என்று சொல்லியிருந்தாங்கன்னா ஐம்பது சதவீதத்தை தொட்டிருக்கணும். வெறுமனே இருபத்தி ஏழு சதவீதமா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கூட முதல்வருக்கு செல்வாக்கு விழுந்து போச்சு. நான்கு வருஷத்திலே இப்படின்னா இன்னும் ஒரு வருஷம் பாக்கி இருக்குதே, அப்புறம் முதல்வருடைய செல்வாக்கு ஜீரோக்கு தான் வரணும் அப்படின்னு அண்ணாமலை கூட விமர்சனம் வச்சிருந்தாரு. அதை அப்படியே பிரதிபலிக்கும் விதமாகத்தான் போல் மித்ராவுடைய கருத்து கணிப்பிலும் நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு இருபத்தி ஏழு புள்ளி எட்டு சதவீதம், இபிஎஸ் அவர்களுக்கு பதினெட்டு புள்ளி ஆறு சதவீதம், நம்முடைய சீமான் அவர்களுக்கு அஞ்சு புள்ளி ஒரு சதவீதம், அண்ணாமலைக்கு நான்கு சதவீதம். சரி, எந்தெந்த பிரச்சனையை அடிப்படையா வச்சு ஓட்டு போட போறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது முதல்ல பெண்கள் பாதுகாப்பு தான் அப்படின்னா நல்லாவே தெரிஞ்சு போச்சு. அனுதினமும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை தான் தமிழகத்தில் இருக்கிறது. அது மட்டும் இல்ல, பெண்கள் இந்த ஆட்சியில பாதுகாப்பா நாம இல்ல, எங்க போனாலும் பிரச்சனை இருக்கிறது, வாழ்வாதாரம் உத்தரவாதம் கிடையாது அப்படின்னு பெண்கள் நினைக்கிறாங்க. அதனால தான் இந்த போல் மித்ரா பொறுத்த வரைக்கும் களத்துல இறங்கி ஆய்வு நடத்தினாங்களோ இல்லையோ, ஆனால் தலையாய பிரச்சனை பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பதுதான் முதல்ல வந்து நிக்குது. எவ்வளவு பேர் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு உணர்றாங்கன்னா இருபத்தி ஏழு புள்ளி முப்பது சதவீதம். அதுக்கப்புறம் என்னடா பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்போது போதை பழக்கம், அது இருபத்தி நான்கு புள்ளி எட்டு சதவீதம். வேலை வாய்ப்பின்மை பதினேழு புள்ளி ஆறு சதவீதம். என்னடா இந்த ஆட்சி, வேலையே கிடையாதுடா. ஆனா இவங்க தேர்தல் வாக்குறுதியாக அஞ்சு வருஷத்துல அரசாங்க வேலை மட்டுமே நாங்க அஞ்சு லட்சத்துக்கு மேல கொடுக்க போறோம், வருஷத்துக்கு எப்படியா இருந்தாலும் சரி ஒரு லட்சம் பேருக்கு அரசு வேலையை கொடுக்க போறோம், அது இல்லாம தனியார் துறையில மொத்தமாக ஒரு வருஷத்துக்கு பதினஞ்சு லட்சத்துக்கு மேலான வேலை வாய்ப்பை கொடுக்க போறோம். தனியார் துறையில பத்து லட்சம், அரசு துறையில அஞ்சு லட்சம் நாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு வருடத்துக்கு நான்கு அல்லது அஞ்சு லட்சம் பேர் பொறியியல் படிச்சுட்டு வெளியே வராங்க, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படிச்சுட்டு வெளியே வராங்க. அவங்களுக்கெல்லாம் வேலை எங்க இருக்குது? அதனால தமிழ்நாட்டுல மூன்றாவது பெரிய பிரச்சனையாக உருவெடுத்திருப்பது வேலை வாய்ப்பின்மை. அப்புறம் ஊழல்.
முக்கியமான பிரச்சனையே ஊழல் தான். ஊழல் இருப்பதனால தான் நாம அடைய வேண்டிய வளர்ச்சியை எப்போதும் அடைய மாட்டோம். அதே மாதிரி ஒரு திட்டமானது எந்த காலகட்டத்துக்குள்ள முடிக்கணுமோ அந்த காலகட்டத்துக்குள்ள முடிப்பதே கிடையாது. எல்லாம் வர்ற பணத்துல கொஞ்சம் அள்ளி வச்சுக்கிறதுனால. அதனால ஊழல் தான் எப்போதுமே சரி ஒரு மாநிலத்துடைய வளர்ச்சியை செல்லரிக்கக்கூடிய கரையான். ஆனா அந்த ஊழலை பொறுத்த வரைக்கும் பதினாலு புள்ளி ரெண்டு சதவீத மக்கள் தான் ஊழல் தான் பெரும்பான்மையாக நம்மளை தின்று தீர்க்குது. ஊழல் எவன் செஞ்சாலும் அவனுக்கு ஓட்டு போட மாட்டேன் அப்படின்னு மக்கள் நினைக்கின்றார்களாம். அதுக்கப்புறம் மொழி, கலாச்சாரம், இது திமுக மட்டும்தான் வச்சு அரசியல் பண்ணும். அதுவும் இல்லாம திமுக எதை வச்சு அரசியல் பண்ணுதோ அதை தான் ஊடகம் பேசும். அதன் அடிப்படையில பார்க்கும்போது ஒன்பது புள்ளி அஞ்சு சதவீத மக்கள் வந்து என் மொழி, என் கலாச்சாரம், என் பண்பாடு அப்படின்னு நாம் தமிழர் கட்சிக்கு போட்டியாக திமுக களத்துல இறங்கும் திராவிடர்கள் என்றும் திராவிட மொழிகள் என்றும் சொல்லிட்டு, சோ அது அவங்க ரெண்டு பேருக்குள்ள டஃப்பான விஷயம். அது ஒன்பது புள்ளி அஞ்சு. அதற்கு பிறகுதான் விலைவாசி உயர்வு. அட பாய்ங்கள, இது என்னன்னு தெரியலையே, கடைசி இடத்தை பிடிச்சிருக்குதே. ஏன்னா கடத்தெருவுக்கு போனோம்னா அத்தியாவசிய பொருளானது ஒரு விலை இருக்குது, இன்னைக்கு ஒரு விலை, நாளைக்கு ஒரு விலை இருக்குது. அதனால விலைவாசி தான் வந்து பாத்தீங்கன்னா பெரிய பிரச்சனையா இருக்கும்னு நான் நினைச்சேன். ஆனா ஆறு புள்ளி நாலு சதவீத மக்கள் தான் வந்து விலைவாசி ஏறி போச்சுப்பா இந்த ஆட்சியில, வேணாமாப்பா அப்படின்னு முடிவு கட்டுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி, சாதி ரீதியாக முக்குலத்தோரை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி நான்கு சதவீதம் ஏடிஎம்க்கு தான் ஓட்டு போடுறாங்களாம்பா. இந்த போல் மித்ராவுடைய கருத்து கணிப்பு எடுத்து சொல்லுது. உண்மையாகவே முக்குலத்தோர் வந்து பாத்தீங்கன்னா அதிமுக ஓட்டு போடுவாங்க. ஆனா கருணாஸ் கூட பேட்டி அளித்தாரு, அதிமுகவை எவன்டா நம்புவான், அது கொங்கு மண்டல கட்சியா போச்சு, ஏழை எளியோருக்காக தொடங்கப்பட்ட கட்சி, ஜாதி எல்லாம் மதமில்லை என்று சொல்லிட்டு அம்மாவும் புரட்சி தலைவரும் அந்த கட்சியை எங்கேயோ கொண்டு போனாங்க. எடப்பாடி பழனிசாமி கொங்கு மண்டலத்துக்கான கட்சியாக மாத்திட்டாரு. முக்குலத்தோருக்கான கட்சியாக இருந்த ஏடிஎம்கே இப்போ கொங்கு வேளாளருடைய கட்சியாக மாறி போச்சு அப்படின்னு கருணாஸ் கூட பேட்டி கொடுத்தாரு. அதனால ஒரு சமூகத்துக்கான கட்சியா மாறினதுனால சமூக நீதியை காப்பாற்றக்கூடிய ஸ்டாலின் ஐயா பின்னாடி தான் முக்குலத்தோர் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது இந்த கருத்து கணிப்புல என்னடான்னு பார்த்தா அதிமுக தான் முக்குலத்தோர் நாற்பத்தி நான்கு சதவீதம் ஓட்டு போடுவாங்களாமே. அப்புறம் விஜய் கட்சிக்கு முப்பத்தி நான்கு சதவீதம், திமுகவுக்கு பதினேழு சதவீதம், வன்னியர்களை பொறுத்த வரைக்கும் விஜய் அவர்களுக்கு முப்பத்தி ஒன்பது சதவீதம், அதிமுகவுக்கு முப்பத்தாறு சதவீதம், திமுகவுக்கு பத்தொன்பது சதவீதம். நான் எதை நம்புறனோ இல்லையோ இந்த வன்னியர்கள் திமுக ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்றது மட்டும் நல்லா உறுதியாவது. இந்த கருத்து கணிப்பை நான் இந்த இடத்துல நம்புறேன். அந்த அளவுக்கு வன்னியர்களுடைய உள்ளமானது திமுக ஆட்சியில காயப்பட்டிருக்குது. இந்த காயத்துக்கு திமுக என்ன மருந்து இடப்போகுது அப்படின்றத கொஞ்ச நேரம் பொறுத்தே பார்ப்போம். ஆட்சி காலம் சுருங்க சுருங்க. அதுக்கப்புறம் கொங்கு வேளாளர்கள் அவங்கள திமுக என்னதான் விலை கொடுத்தாலும் வாங்க முடியாது என்ற ரேஞ்சுக்கு தான் கருத்து கணிப்பு வந்திருக்கிறது.
ஏடிஎம்கேக்கு முப்பத்தாறு சதவீதம், அப்புறம் டிவிகேவுக்கு அஞ்சு சதவீதம், டிஎம்கேக்கு இருபது சதவீதம். ஆனா இந்த கருத்து கணிப்பை நம்ம நம்பலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரே ஒரு சின்ன சாம்பிள் மட்டும் உங்ககிட்ட சொல்றேன். என்னன்னா, இந்த போல் மித்ரா கருத்து கணிப்பு இதற்கு முன்பாக எங்கெல்லாம் எடுத்திருக்காங்க, எப்போதெல்லாம் எடுத்திருக்காங்க, ஏற்கனவே எடுத்த கருத்து கணிப்புகள் எந்த அளவுக்கு நிஜமா இருக்குது, வெளியான ரிசல்ட்டுக்கு எந்த அளவுக்கு நெருக்கமா போயிருக்குது, இந்த விஷயங்களை பற்றி அவங்க சொல்லவே இல்லை. ரெண்டாவது, பாலின ரீதியாக கருத்து கணிப்படுத்தும், ஆண்கள் எவ்வளவோ பெண்கள் எவ்வளவோ ஓட்டு போடுவாங்க அப்படின்னு கருத்து கணிப்படுத்தும் அப்படின்னு சொல்லுகின்ற போது அந்த ரிசல்ட் நம்மளுக்கு கிடைக்கல. இரண்டாவது, மத ரீதியாக நாங்க கருத்து கணிப்படுத்திருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. எந்த மதம் யாருக்கு அதிகமா வாக்களிக்க போகுது அப்படின்றத நமக்கு கருத்து கணிப்புல பார்க்க முடியல. இரண்டாவது, மூன்று பெரும் ஜாதிகளை மட்டுமே குறிப்பிட்டிருக்காங்க. நான்காவதாக பெரும் ஜாதி நாடார்கள் இருக்கிறாங்க, தேவேந்திர குல வேளாளர் இருக்காங்க, பட்டியலின சமூக மக்கள் இருக்கிறாங்க. சோ இவங்கெல்லாம் வந்து யாருக்கு ஓட்டு போட போறாங்க அப்படின்ற குறிப்பு நமக்கு கிடைக்கல. அது மட்டும் இல்ல, விஜயை பொறுத்த வரைக்கும் நான் தான் ஆட்சியை பிடிக்க போறேன். கோவையில பாத்தீங்களா, நாங்க இத்தனைக்கும் வந்து பூத் ஏஜென்ட்டுகளுடைய ஆலோசனை கூட தான் வச்சோம். சார சாரே வந்தாங்க பாத்தியா, நூறு சதவீதம் பூத் ஏஜென்ட்டுகள் அட்டண்டன்ஸ் போட்டது தாவேக்கால தான். கொங்கு மண்டலமே எப்படி இருக்குன்னா தமிழகம் முழுவதும் எப்படி இருக்க எழுச்சி, அடுத்தது மதுரை தான் அப்படின்னு நம்முடைய விஜய் அவர்கள் சொன்னாரு. ஆனா அவ்வளோ பேர் கூட்டம் கூடின பிறகு கூட கொங்கு மண்டலத்துல விஜய்க்கு அஞ்சு சதவீதம் தான் அப்படின்னு இந்த கருத்து கணிப்பு சொல்லுது. சோ ஆக மொத்தத்துல விஜய் தான் பெரும்பான்மையாக தொகுதிகளை அள்ளுவாரு அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு என்னவோ திமுகவை குறைத்து மதிப்பிட்டு விஜய தூக்கி வச்சு இந்த கருத்து கணிப்பு செயற்கையாக தயாரிக்கப்பட்டிருக்குதோ அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கிறது. இல்ல ஆதவ் அர்ஜுனா அவர்கள் இப்படி ஒரு கருத்தை செட் பண்றாரோ அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்குது. மொத்தத்துல எல்லாருக்குமே வாழ்வா சாவா பிரச்சனை தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில். அதனால இந்த தேர்தல் மட்டும் அவ்வளவு லேசாக இருக்காது. ஆனால் திமுகவை மிஞ்சி அதிமுகவா, அதிமுகவை மிஞ்சி தவேகாவா, தவேகாவா மிஞ்சி நாம் தமிழர் கட்சியா என்ற அதிரடி போட்டிகள் தான் இருக்கும். விடக்கூடாது என்று உயிரை கொடுத்து வேலை பார்ப்பாங்க என்பதுல மாற்று கருத்தே கிடையாது. எந்த தேர்தலை வேண்டுமானாலும் நம்ம இலகுவாக நிர்ணயிச்சிருக்கலாம், அணுகிருக்கலாம். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிச்சயமாக யாரும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. வெற்றி என்பது ரொம்ப கடினமா உழைச்சு தான் பெற வேண்டியதா இருக்கும். ஆனா இந்த போல் மித்திரனை பொறுத்த வரைக்கும் திமுக ஆட்சிக்கு வராது என்பது மட்டும் தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி சி ஓட்டர்ஸ் மற்றும் இந்தியா டுடே கருத்து கணிப்புகளும் வந்து சமீபத்தில் வர்றது அத்தனையும் வந்து திமுக வெற்றி பெறாதுப்பா அப்படின்னு சொல்றாங்க. ஆளுங்கட்சியா இருந்து அடுத்த முறை தேர்தலில் வெற்றி பெற்று விட வேண்டும் என்று என்னென்னோ வேலையை பார்க்கறாங்க. என்ன வேலையை பார்க்கறாங்க அப்படின்னு கேட்கறீங்களா? அது ஒரு தனி வீடியோவா தரேன். ஆனாலும் வருகின்ற கருத்து கணிப்பு அத்தனையும் திமுக அதிர்ச்சி அளிப்பது போலத்தான் இருக்கிறது. சரிங்க, இப்போ சொல்லட்டுமா, விஜய் அவர்கள் தான் அடுத்த முதலமைச்சரா? நீங்களும் கமெண்ட்ஸ்ல தான் சொல்லியிருந்தீங்களா? நன்றி நண்பர்களே.